தமிழகம் கட்சி தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களே, ஐயா கள் நல்லுசாமி அவர்கள் வந்து உங்களை அழைக்கிறாரு. உலகத்தில் எந்த இடத்திலேயாவது கள்ளு குடித்து பித்தம் ஏறி சத்தியம் அப்படின்னு ஒரு சான்றை காட்டுங்க. கள்ளு நஞ்சு என்பதை ஒரு சான்றை காட்டுங்க. கள்ளு குடிச்சு ஒருத்தன் உடல் வந்து சத்தியம் ஒரு சான்றை காட்டுங்க. பதில் கொடுக்க முடியுமா?
அப்புறம் என்ன மூதி உன் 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 பிள்ளைக்கு, உன் ஆத்தாளுக்கு, உன் அப்பனுக்கு, உன் அம்மாளுக்கு, உன் மகளுக்கு எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுக்க வேண்டியதானே தினமும் காலையில்? ஏன் ஊற்றி கொடுக்க மாட்டேங்கிற? அது மட்டும் ஏன் ஊற்றி குடிக்க மாட்டேங்கிற? அடுத்தவன் வீட்டில் உள்ளவன் குடிக்கலாம், உன் வீட்டில் ஏன் ஊற்றி கொடுக்க மாட்டேங்கிற? இதே நல்லுசாமிக்கும் சரி, செந்தமிழ் சீமானுக்கும் சரி, அவனை செந்தமிழ் சீமான்லாம் சொல்லக்கூடாது. வந்தேன் இந்த சீமான் சைமன் ஆமக்கரியனுக்கும் ஆமக்கரியன் வீட்லேயும் சரி, அந்த ரமேஷ் முத்து ரமேஷா அவன் அவன் அதுக்கு மேலே முத்து ரமேஷ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் வந்து குலத்தொழில் என்னென்ன அப்படிங்கிறத வந்து ஆய்வை வந்து கொடுக்கணும். ஏங்க ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த சமூகம், ஒரு கீழ் அடித்தட்டில் இருந்து இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி போன சமூகம், பல சமூகங்களுக்கு தமிழ் சமூகங்களுக்கு எடுத்துக்காட்டாக இது வந்து தமிழருடைய தொழில், அதனால இதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏங்க திருட்டுந்தாங்க ஒரு தமிழ் சமூகத்தில் ஒரு ஒரு சமூகம் வந்து குலத்தொழிலாக வச்சிருக்கு, அதுக்காண்டி நீ திருட்டு ஆதரிப்பியா? ஏங்க விபச்சாரத்தையும் தாங்க ஒரு சமூகம் தொழிலாக கொண்டு இருந்திருக்கு அந்த காலத்தில், சங்க காலத்தில். நீ அதை வந்து நீ வந்து கொண்டு வந்துருவியா? அதுக்கு ஆதரிப்பியா? ஏன் உன் மகளையோ உன் மகனையோ அனுப்புவியா? அதுக்கு என்னடா பேச்சு பேசுறீங்க நீங்களாம்? அதாவது ஒரு ஒரு நம் நம் தாம் சார்ந்த சமூகத்தில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். தமிழ் சமூகத்தில் அதை வந்து எது நல்லதோ அதை எடுத்து சொல்லணும், எது கெட்டதோ அதை ஒதுக்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து கெமிக்கல் துறையிலேயே மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் மாதிரி, சயின்டிஸ்ட் மாதிரி, பெரிய வெண்ண மயிர் மாதிரி சொல்கிறானு அவனுங்க. அதாவது அதில் வந்து அது இருக்குது இது இருக்குது, என்னத்தடா இருக்கு? டேய், ஒரு டாக்டர் சொல்கிறாரு, அவர் அவருக்கு தெரியாத எதை கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாது, எதில் என்ன இருக்குது அப்படின்னு தெரியாதா? அதாவது
வெரி குட் மிஸ்டர் நாயக்கர். நமது அடுத்த திட்டம் கள்ளுக்கடை மறியல். வட இந்தியாவில் கள்ளு எடுக்கிற மரத்தெல்லாம் வெட்ட சொல்லியிருக்கேன். நம்ம ஜனங்களை குடியிலிருந்து காப்பாத்தணும். அதே சமயம் பிரிட்டிஷ் சர்க்காருக்கு எக்ஸைஸ் வரியும் கிடைக்க கூடாது.
நீங்க கவலைப்படாதீங்க காந்திஜி. என் தோப்புல இருக்கிற எல்லா தென்னை மரத்தையும் வெட்ட போறேன். நாளைக்கே ஈரோட்ல கள்ளுக்கடை மறியல் நடக்க போகுது. நடத்த போறது குடும்ப பெண்கள்.
கள்ளுக்கடையால பாதிக்கப்பட்டதே குடும்ப பெண்கள் தானே.
குடிக்காதே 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 குடிக்காதே.
போகாதீங்க, பெரிய பிரச்சனை. ஆம்பளை இருந்தா ரெண்டு அடி கொடுத்து கலைச்சிடலாம். பொம்பளை யாரா இருக்காங்க, அதுவும் பெரிய இடத்து பொம்பளைங்க. நீ ஸ்டேஷன் கூடி போய் என்ன பண்ண கேட்டு வா.
நிறுத்தினால் அரசாங்கம் உங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறது.
மறியலை நிறுத்துறது என் கையில இல்ல, அது ஈரோட்ல இருக்கிற நாகம்மா கண்ணம்மா என்கிற ரெண்டு பெண்மணிங்க கையில தான் இருக்கு.
உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் பேசக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் காவிய தமிழன். இந்த காணொளி யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து மூணு பேர்த்துக்கு தான். ஒருத்தன் நல்லுசாமி அப்படின்னு ஒருத்தன், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முத்து ரமேஷ் அப்படிங்கிற ஒரு ஒரு ஒருத்தனுக்கும், அடுத்து வந்து கல்யாண சுந்தரம் அப்படிங்கிற ஒரு எச்சப்பொறுக்கி அந்த நாய்க்கும், இன்னொன்று கூட சொல்லிக்கலாம் சீமான், ஆமைக்கறி சீமான், அவனுக்கும் தான் இந்த பதிவு.
கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து கல் இறக்குவது தவறு, அது தவறான ஒரு பார்வை, இதனால் வந்து கள்ளச்சாராயம் வீதி வீதிக்கு காய்ச்சப்படும் அப்படின்னு அவருடைய கோரிக்கை வந்து இது எப்படி ஏத்துக்கிற முடியும்? அப்ப கல்லு விஷம் சாராயம் சர்பத்தா? சொல்லுங்க பாப்பா. புதிய தமிழகம் கட்சி தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களே, ஐயா கள் நல்லுசாமி அவர்கள் வந்து உங்களை அழைக்கிறாரு. உலகத்தில் எந்த இடத்திலேயாவது கள்ளு குடித்து பித்தம் ஏறி சத்தியம் அப்படின்னு ஒரு சான்றை காட்டுங்க. கள்ளு நஞ்சு என்பதை ஒரு சான்றை காட்டுங்க. கள்ளு குடிச்சு ஒருத்தன் உடல் வந்து சத்தியம் ஒரு சான்றை காட்டுங்க. பதில் கொடுக்க முடியுமா? அப்ப திராவிட கட்சிக்காரன் வீதி வீதிக்கு சாராயத்தை விற்கலாம், குடிச்சு சாகலாம், அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது. தமிழர்களுடைய வாழ்விலிருந்து பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய பணங்கள் மட்டும் வந்து நஞ்சு. பெரும் முதலாளிகள் வந்து பெரும் ஆலைகளில்.
இவங்க வந்து இவங்க இவங்க மூணு இவங்க நாலு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்திலேயே கெமிக்கல் துறை கெமிக்கல் துறை எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. நான் ஒரு ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் இன்ஜினியராக இந்த கருத்துக்களை பதிவு பதிவு பண்ணுறேன். கெமிக்கல் துறையில் வந்து சீமான் வந்து மெடலிஸ்ட், கோல்டு மெடலிஸ்ட் வாங்கியிருக்கார். கரிகாலன் மலர் வந்து டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்காரு, அதாவது இதில் கெமிக்கல் துறையில். நல்லுசாமி வந்து கெமிக்கல் துறையில் கெமிக்கல் துறையுடைய அமைச்சர் அவர் தான். அதுக்கடுத்து இன்னொருத்தன் யார் யார் பேரை விட்டு போயிட்டாங்க, கல்யாண சுந்தரம், கல்யாண சுந்தரம் முத்து ரமேஷ். இவங்களோட அப்பா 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 கெமிக்கல் துறையை நடத்துகிறவரை இவங்க தான். இவங்க தான் அந்த அந்த ரிசர்ச் அண்ட் ரிசர்ச் ரிசர்ச் மையத்தை வச்சிருக்கிறவரை இவங்க தான். கெமிக்கல் சார்ந்த ஆராய்ச்சி பண்ணுறவங்க இவங்க தான். அது மட்டும் இல்லை, மருத்துவத்துறையும் இவங்க இவங்க நாலு நாலு பேர் தான் வச்சுருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பெரிய மம்மேதைகள். இவங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. கெமிக்கலில் என்னென்ன மாதிரியான நச்சு பொருட்கள் இருக்குது, கெமிக்கலில் என்னென்ன மாதிரியான நன்மைகள் இருக்குது, எல்லாமே ஆராயக்கூடிய இவர்களை மிஞ்ச ஆளே இல்லை. அந்த அளவுக்கு இவங்க நாலு பேரும் வந்து கெமிக்கல் துறையில் கோலோச்சி நிற்கக்கூடியவங்க. ஏன் டாக்டர்களை விட இவங்க இவங்க வந்து நாலு பேர் தலை சிறந்தவர்கள். ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய, ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய, அதாவது அதாவது டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, என்னுடைய நினைவுகள் சரியாக இருந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அப்போ வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பட்டம் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது சிறந்த டாக்டருக்கான ஒரு இது வாங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட டாக்டரை விட இந்த கல்யாண சுந்தரம் அப்படிங்கிற ஒரு நாய் வந்து மிகப்பெரிய ஆள், எப்பப்பா புகழவே முடியாது. அந்த அளவுக்கு கெமிக்கல் துறையில் சிறந்து விளங்கக்கூடிய மனுஷன். அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல் வந்து சிறந்த உணவு, அதை யார் வேண்டாலும் சாப்பிட்லாம். அப்புறம் என்ன மூதி உன் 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 பிள்ளைக்கு, உன் ஆத்தாளுக்கு, உன் அப்பனுக்கு, உன் அம்மாளுக்கு, உன் மகளுக்கு எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுக்க வேண்டியது தினமும் காலையில். ஏன் ஊற்றி கொடுக்க மாட்டேங்கிற? அது மட்டும் ஏன் ஊற்றி கொடுக்க மாட்டேங்கிற? அடுத்தவன் வீட்டில் உள்ளவன் குடிக்கலாம், உன் வீட்டில் ஏன் ஊற்றி கொடுக்க மாட்டேங்கிற? அது இதே நல்லுசாமிக்கும் சரி, செந்தமிழ் சீமானுக்கும் சரி, அவனை செந்தமிழ் சீமான்லாம் சொல்லக்கூடாது, சீமான் தான். இந்த சீமான் சைமன் ஆமக்கரியனுக்கும் ஆமக்கரியன் வீட்லேயும் சரி, அந்த ரமேஷ் முத்துரமேசா அவன் அவன் அதுக்கு மேலே முத்துரமேஷ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் வந்து குலத்தொழில் என்னென்ன அப்படிங்கிறத வந்து ஆய்வை வந்து கொடுக்கணும். ஏங்க ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த சமூகம், ஒரு கீழ் அடித்தட்டில் இருந்து இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி போன சமூகம், பல சமூகங்களுக்கு தமிழ் சமூகங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருக்குது. அந்த சமூகத்தை வந்து நீ எவ்வளோ கேவலப்படுத்துற தெரியுமா இந்த முத்துரமேஷ் அப்படிங்கிற ஒரு ஆள். அந்த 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 சமூகம் இன்னைக்கு பல சமூகங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்குது. அதை பா அந்த சமூகத்தை பார்த்து பல சமூகங்கள் நாம அப்படி வரணும் அப்படிங்கிறத ஏங்கிக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய தொழில் வளர்ச்சி, வணிக வளர்ச்சி அந்த அளவுக்கு போயிடுச்சு. அப்படிப்பட்ட சமூகத்தை நீ போய் இவங்க கல்லு தான் உங்களுடைய குலத்தொழில்னு சொல்றியே. அதாவது தமிழர்களுடைய குலத்தொழில் வந்து இதே இதே தமிழகத்தில் வந்து திருடை வந்து குலத்தொழிலாக கொண்ட ஒரு சமூகமும் இருக்குது. அதே மாதிரி விபச்சாரத்தை குலத்தொழிலாக கொண்ட சமூகமும் தமிழ் சமூகத்தில் இருக்குது. அப்போது இந்த விபச்சாரம் பண்ணுறதையும், அதாவது இந்த சீமானும் இந்த இந்த லூசு பைய கிறுக்கு பைய கரிகாலன் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்யாண சுந்தரம் நாயையும் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து தமிழர்களுடைய தொழில், அதனால இதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏங்க திருட்டுந்தாங்க ஒரு தமிழ் சமூகத்தில் ஒரு ஒரு சமூகம் வந்து குலத்தொழிலாக வச்சிருக்கு, அதுக்காண்டி நீ திருட்டை ஆதரிப்பியா? ஏங்க விபச்சாரத்தையும் தாங்க ஒரு சமூகம் தொழிலாக கொண்டு இருந்திருக்கு அந்த காலத்தில், சங்க காலத்தில். நீ அதை வந்து நீ வந்து கொண்டு வந்துருவியா? அதுக்கு ஆதரிப்பியா? ஏன் உன் மகளையோ உன் மயனையோ அனுப்புவியா அதுக்கு? இந்த ரெண்டுக்கும், திருட்டுக்கும் சரி விபச்சாரத்துக்கும் சரி அனுப்புவியா? என்னடா பேச்சு பேசுறீங்க நீங்களாம்? அதாவது ஒரு ஒரு நம் நம் தாம் சார்ந்த சமூகத்தில் நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும். தமிழ் சமூகத்தில் அதை வந்து எது நல்லதோ அதை எடுத்து சொல்லணும், எது கெட்டதோ அதை ஒதுக்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து கெமிக்கல் துறையிலேயே மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர் மாதிரி, சயின்டிஸ்ட் மாதிரி, பெரிய வெண்ண மயிர் மாதிரி சொல்கிறானு அவனுங்க. அதாவது அதில் வந்து அது இருக்குது இது இருக்குது, என்னத்தடா இருக்குடே. ஒரு டாக்டர் சொல்கிறாரு, அவர் அவருக்கு தெரியாத எதை கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாது, எதில் என்ன இருக்குது அப்படின்னு தெரியாதா? அதாவது இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அப்படின்னு அவங்களுக்கு என்னன்னு தெரியலை, தெரியுமான்னு கூட தெரியலை. இந்த மூணு முட்டா மூதை நாலு முட்டா மூதைகளுக்கும் அது என்னடா சொல்லுது கல்லு கல்லை பற்றி? அது என்ன வரையறைச்சு, அது என்ன ரெக்கார்டு கொடுத்துருக்கு, அதை நீங்கள் படித்து பார்த்தீங்களா? வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனை விட இவங்க வந்து பெரிய மம்மேதைகள். அதனால் வந்து இவங்க சொல்கிறதெல்லாம் இங்கே கேட்கணும். அதை விட இந்த சீமான் குஞ்சு தம்பிகள் அவங்க அப்படி இப்படி இப்படி ஏ என்னல என்ன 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 கத்துறிய? ஒரு சி சுயமாக அவங்களால சிந்திக்க முடியுதாடா? டே சிந்திக்க முடியுதா? கொஞ்சமாச்சும் மூளை யோசிக்கிறீங்களாடா எவனாவது? அதை விட இன்னொன்று என்னென்னா, அந்த சீமான் குஞ்சிகள்லாம் அந்த கமாண்டு கீழே வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து என்ன அதை என்ன என்ன சொல்கிறாங்க, மதுவுக்கு எதிராகலாம் போராடலை, ஆனால் அந்த கல்லுக்கு எதிராக மட்டும் ஏன் போராடுறாரு, அவர் வந்து தமிழர் கிடையாது. ஆனால் அறவைக்காடுகளா நீங்கள் உங்கள் அண்ணன் இதை பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே சுற்றிட்டு தெரிஞ்சா என்னன்னு தெரியும் அவர் போராடினது போராடாத மாதிரி இருக்கிறது என்னன்னு உனக்கு தெரியும். ஏழை இந்த தமிழகத்திலேயே ஐம்பதுக்கும் மேற்பட்ட மதுக்கு எதிரான போராட்டங்கள் நடத்தியதே டாக்டர் கிருஷ்ணசாமி தான்டா. உங்கள் அண்ணன் சீமா செந்தமிழ் சீமா நடத்தின போராட்டத்தை உன்னை காட்ட முடியுமா உன்னால? ஏழை ஒரு ஒரு மதுவுக்கு எதிராக மாநாடை நடத்திய கட்சி புதிய தமிழகம் கட்சி தான்டா தமிழகத்தில். வேற எந்த எவன்டா நடத்தியிருக்கான்?
நீ ஏழை, நீங்கள் கொஞ்சமாச்சும் நியூஸ் பேப்பர் படிப்பீங்களா இல்லையா? உங்கள் அண்ணன் ஒரு ஆமக்கரியன் சொல்கிறான், அவன் சொல்கிற ப்ராடப்லாம் நம்பிக்கிட்டு அவன் பின்னாடியே நீ கடைசி வரைக்கும் சுற்றிட்டு தெரிஞ்சினா சுயமாக சிந்திக்கிற புத்தி இல்லாமல் தான் போகும் லாஸ்ட் வரைக்கும். அவன் பாட்டுக்கு நடைமுறைக்கு சாத்தியமாகாத விஷயத்தெல்லாம் போட்டு அவன் பாட்டுக்கு கத்திக்கிட்டு கிடக்குறான், கூவிக்கிட்டு கிடக்குறான்னு நீ கொஞ்சம் கூட சிந்திக்காம அவன் சொல்கிறான்னு கேட்டுக்கிட்டே. அதாவது சீமானை ஆதரிக்கிறவங்களாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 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 ஓட்டு போடுற வயசு கூட வந்திருக்காது. அந்த மாதிரி ஒரு அல்லு சில்லுக தான் அது பின்னாடி எப்படி சுற்றிட்டு தெரியுது. ஆர்வ கோளாறுகள். இவன் அந்த ஆர்வ கோளாறுகளை வச்சுக்கிட்டு தமிழன் தமிழங்கிற ஒரு உணர்வை கேத்த ஊட்டி விட்டு அது இது ஒரு ஒரு தப்பான மம்மதை நோக்கியே கொண்டு போயிட்டு இருக்கான். இதனால பல இளைஞர்கள் கெட்டு சீரழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. வாக்கு தாண்டா வீணா போகுது நீங்கள் அவனுக்கு ஓட்டு போட்டு ஒவ்வொரு வாக்குகளும். அவன் இது வரைக்கும் ஒரு போராட்டமாவது நடத்தி அதில் வெற்றி கண்டிருக்கானா? ஏதாவது உருப்படியாக ஒரு போராட்டத்தை கையில் எடுத்து நடத்தியிருக்கிறானா? வரலாறு இருக்குதா? மொழியை வச்சுக்கிட்டு பல தமி தமிழகத்திலே பல இன மக்களை வந்து பிரித்து துண்டாடி விளையாண்டுக்கிட்டு இருக்கான். அவனை பிடிச்சி ஆதரிச்சுக்கிட்டு கிடக்கான். அதாவது இன்னொன்று என்னன்னா, அந்த கல்யாண சுந்தரம் அப்படிங்கிற ஒரு நாய், அந்த நாய் என்ன சொல்லுதுன்னா, ஔவையார் வந்து கல் குடிச்சிருக்காங்க. இல்லை முட்டா மூதேவி, நீ நாலு புத்தகத்தை புரட்டி பார்த்து படிச்சுட்டு நீ அதில் உள்ளதை தூக்கி தூக்கி வச்சுரு. அதாவது இந்த நான் இந்த கல்யாண சுந்தர நாய் எப்படின்னா, அந்த நாய்க்கு என்னெல்லாம் அதுக்கு சாதகமாக இருக்குதோ அதை மட்டும் சொல்லும், மற்ற எல்லாத்தையும் மூடி மறைச்சிரும். ஏன் அதாவது ஒரு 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 கருத்துன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதுக்கு சாதகமாக ரெண்டு பேரும், உண்மையான கருத்தை ஒரு பத்து பேரும் சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா உண்மையான கருத்தை ரெண்டு பேரும், எதிரான கருத்துக்களை ஒரு பத்து பேரும் சொல்லியிருப்பாங்க. இவங்க என்ன செஞ்சிருது, தனக்கு சாதகமான கருத்தை மட்டும் சொல்லிடுது, மற்ற கருத்துல சொல்றது கிடையாது. அதாவது இந்த கல்யாண சுந்தரமாகட்டும், இந்த நல்லுச்சாமியாக இருக்கட்டும், இந்த சென் சீமானாக இருக்கட்டும், அந்த அந்த ஒரு நாய் ஒரு மடாமட்டி ஒரு சமூகத்தை தவறான வழிக்கு எடுத்துகிட்டு போகுது பாரு, அந்த முத்து ரமேஷ் அதுவாக இருக்கட்டும். அதாவது உலக பொதுமறையாக விளங்கக்கூடியது திருக்குறள். அப்பேற்பட்ட திருக்குறள்லையே கல்லுண்ணாண்மையை பற்றி சொல்லியிருக்கு. ஆ சரியா? அதையே இவங்க வந்து முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்ச மாதிரி அப்படியே மூடி மறைச்சிட்டு ஔவையாரு இது பண்ணியிருக்கிறாங்க, கல் குடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பேச்சு பேசுகிறாங்க. ஔவையார் கல் குடிச்சிருக்காங்களா? அப்போ உன் வீட்டு பொம்பளை, உன் பொண்டாட்டி, புள்ள, உன் ஆத்தா எல்லாத்துக்கும் ஊற்றி கொடு. ஏன் ஊற்றி கொடுக்க மாட்டேங்கிற? உனக்கு அங்கே என்ன வலிக்குது? ஏன்னா நான் தெரியாம தான் கேட்குறேன். ஔவையார் குடிச்சிருக்கிறாங்கப்பா, உன் பிள்ளைக்கு ஊற்றி கொடு. உன் பிள்ளைக்கு பாலுக்கு பதிலாக இதை கொடு, இதில் தான் நீ ஊட்டச்சத்து இருக்குன்னு சொல்றியா, அந்த சத்து இருக்கு இந்த சத்து இருக்குன்னு சொல்றீல்ல, ஊற்றி கொடுல, நீ கொடுத்துட்டு பேசல. அடுத்து அவன் சொல்கிறேன், அந்த முத்து ரமேஷ், ஒரு மிகப்பெரிய சமூகத்தையே நீங்கள் அந்த சமூகத்துடைய இதையே வந்து எதிர்க்கிறீங்க. ஏழை முட்டா மூதேவி, டாக்டர் கிருஷ்ணசாமி சொல்கிறது உனக்கு புரியுதா? மண்டையில் ஏறுதா? நீ உனக்கு உனக்கு உண்மையா உண்மையாலுமே உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா? இந்த மது வந்து இந்த நாட்டிற்கே கேடு விளைவிக்கும். அதனால எந்த ஒரு மதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு போதைப் பொருளுமே தமிழகத்துல கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னா அதுக்குள்ள கொண்டு வராங்க அவன் சாதியை. அது ஏன்னா இவருக்கு எதிராக வந்து போராடுவாங்களாம். ஏழை நீ எதிராக போராடிட்டு போ, நீ அதாவது டெபாசிட்டில் கட்சி வேணாம், எங்கள் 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 ஓட்டுகள்லாம் அந்த ஒரு நீ சொல்லி தான் போய் அம்மன் ஜல்லிக்கு புரோச்சனம் இல்லாதவன் நீ. ம் நீ அதாவது ஒன்னா நீ நின்றா முதல்ல மூதேவி ஒன்று ரெண்டாயிரம் ஓட்டு உனக்கு விழுகுமா மூதேவி? நீ சொல்லி இங்கே மக்கள் போடாமல் இருக்கிறாங்களா? ம் ஆனால் சிரிப்பு வருது அவங்களெல்லாம் நினைச்சா. அந்த மூதையை ஒரு சமூகத்தை வந்து இழுத்து போட்டு இரு இரு பெரும் சமூகத்தை வந்து மோத விட்டு மோத விடுறதுக்காண்டி ஒரு கருத்தை வந்து வன்மமான ஒரு கருத்தை பரப்பிக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு வணிகத்தில் வளர்ந்த ஒரு சமூகத்தை ஒரு ஒரு தாழ்வு நிலை நீக்கி நீ மறுபடியும் பேசுகிறீன்னா நீ எப்பேற்பட்ட கேடு கட்டவனா இருப்ப. ம் இன்னைக்கு அந்த சமூகம் வந்து பல சமூகங்களுக்கு முன்னுதாரணமாக இருந்து இருந்துகிட்டு இருக்குடா. நீ அப்படி சொல்லி அந்த சமூகத்தை இன்னும் மேலும் மேலும் ஊட்டி கொண்டு போ. இன்னும் அந்த சமூகத்தில் அடித்தட்டு மக்கள் இருக்கிறாங்கன்னா உன் சமூகத்தில் தான் வணிக ரீதியாக உயர்ந்திருக்கிறீல்ல, உன் சாதி சங்கத்தை பேர் தானே வச்சிருக்க, உன் சாதி சங்கம் மூலியமா அந்த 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 அடித்தட்டு மக்களையும் முன்னேற்றுறதுக்கான வழியை பாரு. அதை விட்டுட்டு நீ இன்னும் வந்து ச கல் கல் வை கள்ளச்சாராயம் வைன்ட்டுக்கிட்டு என்ன நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற? உன்னையெல்லாம் உன்னையெல்லாம் ஒரு மனுஷனை மதிக்கிறதே பாவமாக தெரியுதுடா எனக்கு. உன்னை பற்றிலாம் பேசவே கூடாது. அதாவது ஐயா காமராஜர் மிகப்பெரிய ஆசான், ம் அப்பேற்பட்ட சமூகத்தில் பிறந்துட்டு நீ இந்த மாதிரி கேவலமான விஷயத்தை செய்கிற பற்றியா அதெல்லாம் நினைக்கும் போது மனசு தான் கஷ்டப்பட கஷ்டமாக இருக்குது. அவர் வந்து கல் கள்ளுக்கடைகளுக்கு எதிரான போராட்டம் நடத்தியவர், கள்ளுக்கடையை மூடியவர், மூடுறதுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர், கள்ளுக்கடையெல்லாம் அடைச்சிட்டு பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைகளை கூட்டிகிட்டு போனவர். அப்பேற்பட்ட வழியில வந்து விட்டு நீ இப்படி பேசுறியா? நீலாம் எப்படி அவர் அவர் அதாவது நீ அவர் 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 உன் நோட்டீஸில் போடுறதுக்கே நீ வெக்கப்படணும், தலை குனியணுண்டா அவன் ம் அந்த அளவுக்கு கேடு கட்டவனா இருக்கிறேன். அடுத்து இந்த இந்த ஒரு ஒரு அது இன்னும் என்னுடைய நினைவு சரியாக இருந்துச்சுன்னா அந்த அதாவது இவங்க சொன்னாங்க எந்த ஒரு எதிர்ப்புகளுமே இல்லை, இந்த சீமானும் சரி, இவன் முத்துரமேசன் சரி, இவன் அதென்ன தமிழ் சமூகத்துக்குள்ளில் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து பகமை பகமை ஏற்படுத்துகிறாராம். யாரு? இந்த கரிகாலன் சொல்லக்கூடிய ஒரு திருட்டு நாயி, மொல்ல மாதிரி நாயி, அவன் பேர் என்ன, பேர் வர மாட்டேங்குது, கல்யாண சுந்தரம். கல்யாண சுந்தரம் சொல்கிறான் தமிழ் சமூகத்துக்குள்ளே வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து முரண்பாடை ஏற்படுத்துறாரு, சாதி கலவரத்தை உண்டு பண்ண பார்க்குறாரு. அட எச்சக்கல நாயை ஒன்னால தாண்டா இன்னைக்கு செந்தில் மல்லரே உள்ளே போயிருக்கிறாரு, நீ ஏற்படுத்திய தீ தாண்டா பத்திக்கிட்டு எரிஞ்சிச்சு. ம் மல்லர் மல்லர் மன மல்லர் மறவர் ஒற்றுமைன்னு சொல்லிவிட்டு உள்ளக்க போனேன், அப்படி இப்படின்னு முண்டுனேன், அப்புறம் வரலாறு மசுறு மட்டன்னு பேசுனேன், இரு பெரும் சமூகத்தை மோத விட்டு பரமக்குடி முதுகுளத்தூர் வரைக்கும் கொண்டு போய் நிப்பாட்டிட்டேன். ஒன்னால இன்னைக்கு இந்த ரெண்டு சமூகம் கொஞ்சம் இணக்கமாக, அந்த ரெண்டு சமூகம் இணக்கமாக வர்ற சைடில் ஒன்னால பிரிஞ்சு போய் மறுபடியும் அடிச்சுக்கிட்டு கம்பை தூக்கிக்கிட்டு இன்னைக்கு கொலை பண்ணுற அளவுக்கு போயிட்டானுவோ. ஒன்னால தாண்டா இன்னும் இன்னும் வரைக்கும் இந்த சமூகம் கெட்டு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. வெண்ணப்பேல சும்மா இருக்க முடியாமல் வரலாறை பேசுகிறேன், மசுரை பேசுகிறேன், ஆண்டியை பேசுகிறேன்னுக்கிட்டு இரு பேரும் சமூகத்தை மோத விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற நாயை நீ பேசுகிற. அது மட்டும் இல்லாமல் இந்த இளவு வீட்டில் போய் எச்ச சோறு திங்கிற நாயை நீ. அண்ணன் ராமர் பாண்டியன் இறந்தப்போ ஏங்க ஊரே அழுகுதுங்க, உலகமே அழுகுதுங்க, தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஒட்டு மொத்தமாக சோகத்தில் ஆழ்ந்து நிற்குதுங்க. அங்கே போய் இந்த திருட்டு நாய் விளம்பரம் தேடிக்கிட்டு இருக்குதுங்க, போய் வரலாறு பேசுதுங்க. இது எப்படிப்பட்ட நாயாக இருக்கும்? அன்னைக்கெல்லாம் எனக்கெல்லாம் இருந்த கோவத்துக்கு நேரில் தான் உன்னை செவ்வுலத்துல விட்டுருப்பேன், அந்த அளவுக்கு எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சு. ம் உலகமே அழுதுகிட்டு இருக்கு, நீ அங்கே போய் நின்றுக்கிட்டு வரலாறு பேசிக்கிட்டு இருக்க, குடும்பம் இங்கே கதறிக்கிட்டு இருக்கு, நீதி கேடு வேணும்னு இது பண்ணிக்கிட்டு இருக்கு, நீ அங்கே போய் வரலாறு பேசுகிற பேசிக்கிட்டு இருக்க. அதையும் எடுத்து வீடியோ போடுறாங்க பாரு, அவங்கள சொல்லணும். அது அதுக்கு மேலே அயோக்கிய பசங்க. இவனுக்கெல்லாம் கருத்து சொல்ல வரும்போது தான் நமக்கு எரிச்சல் ஆகுது, கே கேடு கட்டவனு. அதுவும் அம்மா பெரிய ஒரு அதாவது இவன் வந்து டாக்டருக்கு எச்சரிக்கை விடுறானா, இந்த மூதேவிக்கு எப்படி பேசணும்னே தெரியல, எங்கே எந்த இடத்துல எப்படி நடந்துக்கிறேன்னு தெரியல. இந்த நாய் அவர் அவருக்கு போய் எச்சரிக்கை விடுன்னு சொல்கிறதெல்லாம் சிரிப்பா இல்லை. இந்த எச்சக்கலைகள்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த அதாவது இந்த சீமான் வந்து சொன்னாங்க, எதுக்கு எதிர்ப்புகள் கிடையாது, அந்த முத்து ரமேஷ் அப்படிங்கிறவன எதிர்ப்புகள் கிடையாதுன்னு சொன்னான். என்னுடைய நினைவுகள் சரியாக இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஈரோட்டில் மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டம் வந்து கட்டுப்படுத்த முடியல. இதுக்கு சான்றாக காந்தியடிகளே சொல்லியிருக்கிறாரு, அந்த கல்லை அதாவது கல்லுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்று இருக்கு, அதை தடுக்கணும் அப்படின்னு சொன்னப்போ அங்கே வந்து பெரியம்மையும் சம்திங் இன்னொரு யாரோ ஒரு பெண் அந்த அவங்க தான் முன்னின்று நடத்திக்கிட்டு இருக்காங்க, மகளிர் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க மனசு வச்சாதான் அதை வந்து தடுக்க முடியும் அப்படின்னு சொன்னார். அது வந்து அன்னைக்கு வந்து மிகப்பெரிய பேசும் பொருளாகுச்சு, அது மிகப்பெரிய போராட்டமாக இருந்துச்சு. அரசு மத்திய மாநில அரசுகளால அதை அடக்கக்கூட முடியாத அளவுக்கு அந்த போராட்டம் வீரியமாக இருந்தது.
Very good mister Nayakkar. நமது அடுத்த திட்டம் கள்ளுக்கடை மறியல். வட இந்தியாவில் கள்ளு எடுக்கிற மரத்தெல்லாம் வெட்ட சொல்லியிருக்கேன். நம்ம ஜனங்களை குடியிலிருந்து காப்பாற்றணும். அதே சமயம் பிரிட்டிஷ் சர்க்காருக்கு எக்ஸைஸ் வரியும் கிடைக்க கூடாது.
நீங்க கவலைப்படாதீங்க காந்திஜி, என் தோப்புல இருக்கிற எல்லா தென்னை மரத்தையும் வெட்ட போறேன். நாளைக்கே ஈரோட்ல கள்ளுக்கடை மறியல் நடக்க போகுது. நடத்த போறது குடும்ப பெண்கள்.
கள்ளுக்கடையால பாதிக்கப்படுறதே குடும்ப பெண்கள் தானே.
குடிக்காதே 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 குடிக்காதே.
போகாதீங்க, பெரிய பிரச்சனை. ஆம்பளை இருந்தா ரெண்டு அடி கொடுத்து கலைச்சிடலாம். பொம்பளை யாரா இருக்காங்க, அதுவும் பெரிய இடத்து பொம்பளைங்க. நீ ஸ்டேஷன் போய் என்ன பண்ண கேட்டுவா.
நிறுத்தினால் அரசாங்கம் உங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறது.
மறியலை நிறுத்துறது என் கையில இல்ல, அது ஈரோட்ல இருக்கிற நாகம்மா கண்ணம்மா என்கிற ரெண்டு பெண்மணிங்க கையில தான் இருக்கு.
இப்போ இந்த இவங்க வந்து போராட்டங்களோ எதுவுமே இல்லை அப்படி இப்படின்னு சொன்னாங்கல்ல, எதிர்ப்புகளோ இல்லாமல் இருந்து சொன்னாங்கல்ல, அன்னைக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல இந்த இந்த இவ்வளோ பெரிய மகளிர்கள் ஒன்றிணைந்து தன்னெழுச்சியாக போராட்டம் நடத்தியிருப்பார்கள். இதை வந்து இன்றைய இளைஞர்கள் சிந்திக்கணும். அதை ஏன் அன்னைக்கு உள்ள மகளிர்கள் எதிர்த்தாங்க, அப்போ இவங்க குடிச்சு புட்டு என்ன மாதிரிலாம் வீட்டில் கஷ்டத்தை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம நினச்சி பார்க்கணும். இன்னைக்கு இன்னைக்கு நம்ம நம்ம எத்தனை பேர் வீட்டில் தாலி அறுத்துக்கிட்டு குடியினால சுற்றிட்டு இருக்கிறாங்க. அப்போது அன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு கிராம, இன்னைக்கு ஒயின் ஷாப்பாவது ஒரு ஒன்றியத்துக்கோ ஒரு நான் ஒரு ஒரு சிட்டிக்குள்ளே தான் இருக்குது, அங்கே போகணும். ஆனால் கல்லுங்கிறது அப்படி கிடையாது. கிராமத்தில் வீதி எங்கே அவன் விற்றுக்கிட்டு இருப்பான். அப்படி விற்றுக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கிற பையன் கூட கூட மட்டும் குடிச்சுக்கிட்டு ஊதாரித்தனம் சுற்றி பண்ணிக்கிட்டு குடும்பத்தில் பல பிரச்சனைகளை உண்டாக்க தான் செய்வான். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, கல் குடிக்கிறதுனால குடல் அழற்சி, புற்றுநோய், மனச்சோர்வு போன்ற இதெல்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று ஒரு சம்திங் ஏதோ ஒன்று சொல்லியிருந்தாங்க, அது எனக்கு மறந்துருச்சு. இந்த மாதிரி நோய்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த நாய்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாலு எச்ச நாய்கள், நாலு அஞ்சு ஆறு எச்ச நாயை, இந்த எச்ச நாய்களுக்கெல்லாம் இந்த கெமிக்கல் லேபுக்கு போய் தயவு செய்து உங்கள் அந்த கல்லுன்னு சொல்கிறீங்கள அதை எடுத்துகிட்டு போய் முதல்ல கொடு, கொடுத்துட்டு நீவே முதல்ல ஆராய்ச்சி பண்ணு. ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அதில் வந்து அதாவது அதாவது போதைப் பொருள், அதாவது போதைப் பொருளோ ஆல்கஹாலோ இல்லை அப்படின்னு சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வா. அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்கடா என்ன மைனுங்களா. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னத்தை பேசுகிறீங்க? ஏங்க இதில் அதாவது நீங்கள் போய் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு லேபில் டெஸ்ட்டு கொடுத்துட்டு இதில் வந்து போதை பொருள் இல்லை, ஆல்கஹால் இல்லை அப்படின்னு நீ சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு நீதிமன்றம் மூலியமாக திருப்பி அனுமதி வாங்கிட்டு போ. அதை விட்டுட்டு எந்த ஒரு போதைப் பொருளுமே தமிழகத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நல்ல தமிழ் சமூகமாக போகணும், மக்கள்லாம் நல்லா வாழணும் அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்லி அவர் வழிநடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாரு. நீ அவர்கிட்ட வந்து நீ உன் சாதி புத்தியையும் உன் அரிப்பையும் காமிச்சின்னா நாங்களாம் என்ன பார்த்துட்டு சும்மாவா இருப்போம்? ஏழை நீ டாக்டர் கிருஷ்ணசாமியை எதிர்க்கிறது ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை எதிர்க்கிறதுக்கு சமம், சும்மா கிடையாது. அவர் ஒரு தனி மனிதன் நினச்சிட்டு இருக்கியா? அவருக்கு முன்னாடி உன்னால் எந்திரிச்சு நிற்க முடியுமாலே நீலாம்? நீ அவருக்கு வந்து சவால் விடுற, எச்சரிக்கை விடுற. இன்னைக்கு இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் நினச்சிச்சுன்னா மிகப்பெரிய விளைவுகளை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். வாய்களை வந்து ஒடுக்கி பேச கற்றுக்கங்க. அது கரிகாலனாக இருந்தாலும் சரி, அவன் முத்து ரமேஷாக இருந்தாலும் சரி, அந்த நல்லுசாமியாக இருந்தாலும் சரி, வாய்களை வந்து ஒடுக்கி பேசிக்கங்க. இது வந்து இதோட நின்று போகிற விஷயம் இல்லை, ஒரு சமூகத்தை நீங்கள் வந்து எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறேன் நான். அந்த கரிகாலங்கிறவன் சோத்துக்காக ஒரு வேளை வயிற்ற கழுவுறதுக்காண்டி கல்யாண சுந்தரங்கிற நாய் இளவு வீட்டுகளில் போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டும் இளவு வீட்டுகளில் போய் விளம்பரப்படுத்திக்கிட்டு தெரிகிற நாய் இதோட நிறுத்திக்க உனக்கு அவ்வளோதான் மரியாதை. இல்லைன்னா வச்சுக்க நடக்கிற விளைவுகள் மோசமாக இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கிறோம். இது இதோட நின்று போகிறது கிடையாது. இதுக்கு மேலே நீங்கள் பேசிக்கிட்டே போனீங்கன்னா ஒவ்வொரு உண்மையான முகத்திரையும் கிழித்தெறிவோம் அப்படிங்கிறத நான் வந்து ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
குடிக்காதே, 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 குடிக்காதே.
போகாதீங்க, பெரிய பிரச்சனையா. ஆம்பளை இருந்தா ரெண்டு அடி கொடுத்து கலைச்சிடலாம். பொம்பளை யாரா இருக்காங்க, அதுவும் பெரிய இடத்து பொம்பளைங்க. நீ ஸ்டேஷன் கூடி போய் என்ன பண்ண கேட்டு வா.
நிறுத்தினால் அரசாங்கம் உங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறது.
மறியலை நிறுத்துறது என் கையில இல்ல, அது ஈரோட்ல இருக்கிற நாகம்மா கண்ணம்மா என்கிற ரெண்டு பெண்மணிங்க கையில தான் இருக்கு. அது.